வணக்கம் மக்களே, ஒரு OnePlus வந்து forty three inches screen power service வந்திருக்கு. இப்போ தான் பார்க்குறோம்.
ப்ளஸ்
ஜஸ்ட்டு பேக்கிங் பேக்கிங்கே அப்படியே ஒரிஜினல் பேக்கிங் இருக்குது.
பாக்ஸை உடைக்காதீங்க.
ஒன் ப்ளஸில் forty three Y one series model. Google systems எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நிறைய போர்ட்ஸ், எல்லா ஆப்ஷன் ஆப்டிக்கல் அவுட்டோட கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்த ஃபஸ்ட்டு பின்ன இந்த பிடுங்க, பிடுங்கிட்டு மாட்டுங்க.
பேனல் பேனல் தான் மாற்றணும். இந்த பேனல் ரெடி பண்ணிடலாமா?
ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணலாம்.
ம் ம் ட்ரை பண்ணலாம்.
காசு
காஃபு ஆக்சுவலாக அந்த ஒன் ப்ளஸை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கண்டிப்பாக ரெடி பண்ணிட்டு இதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ என்ன மாதிரி இருந்துச்சுன்றது கண்டிப்பாக போவோம். உங்களோட வீட்டில் எல்இடி டிவி பேனல் பேனல் பார்த்தீங்கன்னா வித்தியாச பேனல் காமிக்குது. சரி, காஃப் உள்ளே இருக்குது.
சைடு காப் கிடையாது, ட்ரை பண்ணி தான்.